வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
பேராசை பெரும் நஷ்டத்தில்தான் நம்மை கொண்டு வந்து விடும் என்பது நம் அறிவுக்கு தெரியும். ஆனால் மனதிற்கு தெரியாதே. அதை அறியத்தான் இந்த மனவளக்கலை பயிற்சி முறைகள். முதல்ல ஆசை என்றால் என்ன? அது அதன் அளவை மீறும் போது, அதாவது அந்த அளவுகோல் தான் இந்த மனதிற்கு புரியாமல் மாட்டிக்கொள்ளும் நிலை, அப்படிதானே? ஆசை அளவு மீறும் போதுதான் அது பேராசையாக உருவெடுக்கிறது. அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா என்று திருவள்ளுவர் வந்து திருக்குறளில் சொல்கிறாரு. இங்கே அவர் வந்து குறிப்பிடும் அவா, அதாவது ஆசை அப்படிங்கிறது வந்து நம்ம பேராசை என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஒருவனுக்கு பேராசை வந்தால் அவன் பயந்து வாழ்வதுதான் அறம் அப்படின்னு சொல்கிறார். ஏனென்றால் அதுவே அவனை வஞ்சித்து கெடுப்பதற்கு காரணமாக இருக்கும் என்பதை வலியுறுத்துறாரு. அதனால் அந்த பேராசை வந்தால் நீ அதுக்கு அடிமையாகாமல் அச்சப்பட வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் உரைக்கிறாங்க. இந்த இடத்துல எனக்கு ஒரு ஒரு நிமிட கதை ஒன்று நினைவுக்கு வருது. அதாவது ஒரு பரம ஏழை வந்து டெய்லி அவன் வாழ்க்கை அன்றாட பொழப்பு நடத்தி அவன் சாப்பிட்டு அதுக்கே அவனுக்கு பணம் சரியாக இருக்குது. அப்போ அவன் வந்து கடவுள்கிட்ட கேட்குறான், எனக்கு வந்து சொத்து பத்து எதுவுமே இல்லை, தினம் அன்றாட நான் உழைச்சி உழைச்சி சாப்பிட வேண்டியது இருக்குது, எனக்கு இறைவனே எனக்கு கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மனமுருக வேண்டுறான். அப்போ கடவுள் வந்து அவன் வேண்டுதலுக்கு இறங்கி அவன் முன்னாடி வராரு. வந்துட்டு அவனுக்கு ஒரு குதிரையை கொடுக்குறாரு. இது மேலே ஏறி நீ எவ்வளோ தூரம் போறியோ, எவ்வளோ தூரம் ஓடுறியோ அத்தனை நிலமும் உனக்கு தான் சொந்தம், அதுதான் உன்னோட சொத்து, நீ வச்சு சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. அது என்னென்னா, அப்பாடா அப்படின்னு நீ சொன்னால் குதிரை ஓடும், பஞ்சவர்ண குதிரையே நில்லு அப்படின்னு சொன்னீன்னா அது நின்றுடும் அப்படின்னு இதை சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவனும் என்ன பண்ணுறான், அந்த குதிரை மேலே ஏறி போகிறான் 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 போயிட்டே இருக்கிறான். நாள் முழுவதும் போகிறான். எப்படி பேராசை, அந்த ஆசை வந்து அளவு கடந்து போயிடுச்சுங்கிறது நினைப்பில்லாமலே போகிறான். அந்த குதிரையும் ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு பெரிய மலை வருது, மலை மேலே ஏறுது. மலை மேலே ஏறணும் உச்சிக்கு போயிடுது. அப்போ தான் அவனுக்கு ஒரு பயம் வருது. இப்போ வள்ளுவர் குறிக்கிறார் பார்த்தீங்களா, பேராசை வரும்போது அச்சப்பட வேண்டும்ங்கிறது. இப்போ அவனுக்கு அச்சம் பயமாகுது, நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோங்கிறது புரியுது. அப்போ அவனுக்கு அந்த போகிறப்ப அந்த குதிரையை ஸ்டாப் பண்ண சொல்லி ச கடவுள் சொன்ன அந்த வார்த்தை ஞாபகத்துக்கு வரல.
அப்படியே ரொம்ப பயந்து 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 ரொம்ப கஷ்டப்படுறப்ப திடீர்னு ஞாபகத்துக்கு வருது. உடனே பஞ்சவர்ணமே நில்லு அப்படின்னு சொல்கிறான். உடனே குதிரை டக்குன்னு நின்றுடுது. அப்போ என்ன பண்ணுறான், நல்ல வேளை நின்றுதுங்கிறதுக்கு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டான். போச்சு, குதிரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த உச்சியிலேருந்து பெரிய பாதாளத்துக்குள்ளே அது விழுந்துடுச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து விழுந்தாங்க. இதுலேருந்து பேராசை நமக்கு பெரும் நஷ்டத்தில் கொண்டு போய் சேர்க்குங்கிறது நம்மளுக்கு புரிய வருது இல்லையா? இந்த ஆசையை பார்த்திங்கன்னா விருப்பம், அவா, பற்று, இச்சை, வேண்டுதல், வேட்பு, காமம், காமியம் என்று பலவாறாக குறிப்பிடுகிறோம் இல்லையா? பழைய பாடல் ஒன்று கூட பார்த்திங்கன்னா, ஆசையே அலை போல நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போல ஆடிடுவோமே வாழ்நாளிலே அப்படின்னு பாடுவாங்க. நல்லாயிருக்கும் அந்த பாடல் கூட இல்லை, உண்மைதான். அதாவது இந்த ஆசையை வந்து ஓ புத்தர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பெரியவர் என்ன சொல்கிறாரு, அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நம்மளுக்கு ஒரு குழப்பம் வந்துடுது இல்லையா? ஆனால் நமது மகான் ஆசை சீரமைத்தல் என்ற பயிற்சி மூலம் அழகாக தெளிவுபடுத்துகிறாங்க இல்லையா? பழங்கால அரு அருள்துறையினர் துறையில் உள்ளவர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசையினை வெறுத்து ஒதுக்குனாங்க. அந்த ஆசை ஒளிந்த இடத்தில்தான் ஆன்மீகம் பிறக்கிறது அப்படின்னு அவங்க கருதுனாங்க. ஆனால் நமது மகான் அவர்களிடமிருந்து கொஞ்சம் முரண்படுவதாக தெரியும். ஆனால் அப்படி இல்லை, ஆசையை சீரமைக்க சொல்கிறாங்க. நமது பழங்கால அருள் துணை அருள்துறையினர் வந்து ஒழிக்க சொன்ன ஆசைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முரணான ஆசை, தீய ஆசை, தீய விளைவினை தரக்கூடிய பேராசை, ஒழுக்க குறைவான ஆசை என்று நாம் விளங்கி கொண்டால் இந்த முரண்பாடு நமக்கு தெரியாது இல்லையா? அவர்கள் சொல்கிறதும் நம்ம சுவாமி சொல்கிறதும் கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்குது. மேலும் பழங்காலத்தவர்கள் மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இங்கு தான் நம்ம கொஞ்சம் சிந்தனை பண்ண வேண்டும் அப்படின்னு நம்ம சுவாமிஜி சொல்கிறாங்க. அப்புறம் மேலும் கேட்குறாங்க சுவாமிஜி, இப்போ பிறவி பெருங்கடல் நீந்துதல் என்ற லட்சியத்தை நாம் அடைய வேண்டும் என்பதே நமக்கு ஒரு ஆசை தானே. இந்த ஆசையை எப்படி ஒழிக்கிறது? வாழ்ந்து கொண்டு தானே அந்த லட்சியத்தை நம்ம அடைய முடியும் அப்படின்னு கேட்குறாரு. உண்மைதானே? இப்போ உண்ணாமல் உடுத்தாமல் மற்ற மற்ற பொருட்களை பலவற்றை நம்ம அனுபவிக்காமல் எப்படி வாழ்கிறது? அப்போதைக்கு அப்போது உணவின் மீது உடை மீது நம்மளுக்கு ஆசை செல்லத்தானே செய்கிறது. எனவே ஆசையை அடியோடு ஒழிப்பது என்பது இயலாத செயல். மேலும் அதற்கு தேவையும் இல்லை அப்படின்னு சுவாமிஜி இங்கே குறிப்பிடுறாங்க. மண்ணாசை என்று எடுத்துக்கொண்டால் நாம் வாழ வந்து ஓரளவாயினும் நிலமும் வீடும் வேண்டும் தானே. நம்ம மண்ணின் மேல்தான் நாம் நின்றும் நடந்தும் அமர்ந்தும் படுத்தும் வாழ்க்கை நடத்துகிறோம். அதற்கு மண்ணாசை தேவைதான்.
அடுத்து வாழ்க்கை நடத்த பலவிதமான பொருட்களை உபயோகித்து தானே நம்ம வாழ்கிறோம். இது பொன் பொருள் ஆசையில் வருகிறது. இந்த ஆசையும் நமக்கு தேவைதான். அடுத்து பெண் ஆசை என்று எடுத்துக்கொண்டால் தாயின் வயிற்றிலிருந்து தான் நம்ம ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் நம்ம பிறந்திருக்கிறோம். அவர்கள் துணையின்றி வாழ்வது சாத்தியமா? இல்லை, இல்லையா? மனைவி, சகோதரி என்ற பல விதத்தில் பெண் தான் நமக்கு துணையாக நிற்கின்றார்கள். எனவே பெண் துணையும் நமக்கு தேவைதான். மண் மீது பெண் துணையால் பொன் கொண்டே வாழ்கின்றோம், மாற்றுவதேன் மூவாசை மதிகொண்டே பயன் கொள்வோம் அப்படின்னு நமக்கு அருள் தந்தை சொல்கிறாங்க. அதாவது தெய்வ நிலைக்குத்தான் ஆசையே இல்லை. அதுவே ஜீவன்களாக வந்தபோது அந்த ஜீவன்களுக்கு ஆசை இருந்து தான் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க சுவாமிஜி கூட. அதாவது இறைவனே மனித ஜீவனாக வந்தாலும் பசி தாகம் போன்ற வேட்கை இருக்கத்தான் செய்யும். இப்போ நம்ம ராமாயண மகாபாரதத்துலலாம் ராமர் கிருஷ்ணர்லாம் வந்து தெய்வ அவதாரங்களாக சொல்கிறோம். அவங்களுக்கும் நம்ம நார்மல் நம்மளோட மனிதர்கள் போலேயே தான் அவங்களும் செயல்பட்டாங்க இல்லையா? நாம் உயிர் வாழ்வதால் நமக்கு பசி, தாகம், வெட்பதெப்ப ஏற்ற தாழ்வு, உடற்கழிவுப் பொருட்களின் உந்து வேகம் ஆகிய மூன்று இயற்கை துன்பங்கள் வருகின்றன. அவற்றின் காரணமாக நமக்கு என்ன வருது? தேவையும் ஆசையும் வருகின்றன. உயிர் வாழ்தல் என்ற காரணம்தான் ஆசைக்கு மூல காரணமாகுது அப்படின்னு சாமிஜி சொல்கிறாங்க. அதாவது உயிர் வாழ்தல் இன்றேல் ஆசை இல்லை. ஆசை எங்கு அது வந்து ஆசை எங்கு முடிவு பெறும்னா மரணம்தான் அப்படின்னு சாமிஜி வளர்க்குறாங்க. அதாவது இச்சை என்பது தேவை உணர்வாகும். இச்சைங்கிறது ஆசை. இச்சை என்பது இயற்கை எழுச்சியே. இச்சிப்பதால் தான் உயிர் உடலுக்குள் இயங்குகிறது. இச்சை வந்து இரத்த சுழலில் பிறந்திடும். இச்சை ஒளிந்தி ஒளிந்திடும் இச்சுழல் நின்ற பின். எப்போ இச்சை ஒளியும்னா இந்த உயிர் உயிரோட்டம் வந்து நின்றுச்சுன்னா ஒளிஞ்சிரும். இச்சை என்பது உயிரின பெரும் நிதி. இச்சை இயக்கமே வாழ்வு எனப்படும். இச்சையின் தோற்றம் விளைவை அறியாதோர் இச்சையை இழிவாக்கி பழிக்கின்றார்கள் அப்படின்னு சுவாமிஜி கரெக்டாக சொல்கிறாங்க. ஞானம் வாழ்வும் என்ற இதில் ஒரு கவியில் நமக்கு விளக்குறாங்க. நமக்குள் எழும் ஆசையை நமது அறிவின் மேம்பாட்டை அடிப்படையாக கொண்டதென்றால் அதனை நம்ம நிறைவு செய்வதில் தப்பேதும் இல்லை. நமது மின் முன்னேற்றம் குறித்து விளைந்த ஆசையாக இருந்தாலும் சரி, அல்லது உலக நலத்தை கூட்டுவிப்பதாக இருந்தாலும் சரி, நிறைவு செய்து கொள்ளலாம். அதை விடுத்து அது வேண்டும் இது வேண்டும் என்று இச்சையை விரித்து கொண்டே போகலாகாது. அதுதான் பேராசையில் நம்மை தள்ளி கொண்டு போய்விடும். அதற்கு தான் நாம் விழிப்புடன் வாழ்வது அவசியம். அந்த விழிப்போடு வாழ்வதற்கு எது நமக்கு உதவியாக இருக்குது? தவம், தற்சோதனை பயிற்சிகள் தான் இல்லையா? மழைக்கு வந்து கொடை உதவு போ உதவுவது போல் குளிருக்கு நம்ம ஸ்வெட்டர் அந்த மாதிரிலாம் போட்டுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த ஆசை வந்து பேராசையாக மாறாமல் இருக்க அந்த அளவுகோல் நமக்கு தெரியணும். அதுக்கு தெரியறதுக்கு விழிப்புணர்வு தேவை. அதுக்கு அதுக்கு தான் அந்த பயிற்சி வந்து நமக்கு பேருதவியாக இருக்குது இல்லையா? ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின்கள். ஆசை படப்பட ஆய்ந்து பாருங்கள் துன்பங்கள் தான், ஆசை விட விட ஆனந்தமே என்று திருமந்திரத்தில் திருமூலர் உரைக்கிறாங்க. நம் ஒவ்வொருவருக்கும் பார்த்திங்கன்னா முக்கியமான சில ஆசைகள் இருக்கலாம். அவ்வப்போது வந்து போகும் சின்னஞ்சிறிய ஆசைகள் பலவும் இருக்கலாம். அவற்றையெல்லாம் ஆராயத்தான் நமக்கு அருட்தந்தை இந்த பயிற்சி மேற்கொள்ள சொல்கிறாங்க. அதாவது தேவையில்லாத ஆசை எழுந்தால் ஒரு பத்து நிமிடம் தவம் செய்துவிட்டு பின் அமைதியாக சிந்திப்பது நல்லது. இந்த ஆசை எழுந்ததே தவறு, இதை நிறைவு செய்தால் பல துன்பங்கள் வருமே, எனவே இந்த ஆசையை நான் விட்டு விடுவேன் என்று தெளிவாக எண்ணி சங்கல்பம் மேற்கொண்டு விட்டால் பின்னாடி இந்த ஆசை தோன்றினாலும் அது செயலுக்கு வரவிடாமல் நமது சங்கல்பம் வந்து நமக்கு துணையாக நிற்கும் என்று அருமையான ஒரு வழிமுறையை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது நிறைவு செய்ய முடியாத நூறு ஆசைகளை மனதில் சேர்த்து வைத்து கொண்டு நாம் திணறுவதால் யாருக்கு என்ன லாபம் இல்லையா? நாம் நமது கடமை பொறுப்பை உணர்ந்து எண்ணத்தில் தூய்மையோடு காரியங்களை ஆற்ற வேண்டும். மேலும் நாம் செய்யும் காரியத்தில் உறவாக இருந்தாலும் எண்ணத்தால் துறவாக இருந்தால் வந்து இந்த பேராசை எழாது. இந்த பயிற்சி முறைகள் சாமிஜி அழகாக நம்மளுக்கு வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போது ஒரு தீயில கை வைக்கக்கூடாதுன்னு அப்படின்னு ஒரு பெரியவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் குழந்தை என்ன பண்ணும், கேட்காம அவங்களுக்கு தெரியாமல் கொண்டு போய் கையை விட்டுரும் இல்லையா? அதுபோல் பேராசை வந்து பெரு நஷ்ட கொடுக்கும் அப்படிங்கிறது நாம் கூட மனவளக்கலை பயிற்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த இந்த மாதிரி இதை அனுபவிச்சிருக்கலாம் இல்லையா? அதாவது அல்லது மற்றவங்க பேராசைப்பட்டு அவங்க சிக்கலில் மாட்டினதை கூட நம்ம பார்த்துருக்கலாம். அதை பார்த்து நம்ம திருந்தி விட வேண்டும். இந்த பயிற்சிகள் மூலம் திருந்தி விட வேண்டும். அதுதான் நமக்கும் நல்லது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் அமைதியை கொடுக்கும். சிலவங்க சொல்கிறாங்க, இந்த ஆசை வந்தால் இது ரொம்ப கஷ்டம்ப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வந்தாலும் அதை பூட்டி பூட்டி வச்சுப்பாங்க. சின்ன வயசில் பார்த்திங்கன்னா ஆசையை அடக்கி விட்டு பின்ன வயதான காலத்தில் ரொம்ப புலம்புவாங்க. ஐயோ நான் அப்படி சின்ன பிள்ளையில அதை நினச்சேனே, ஆசைப்பட்டேன், இதை பண்ண முடியல அதை பண்ண முடியலன்னு புலம்பிகிட்டு இருப்பாங்க. அதனால் ஆசையை வந்து அடக்கினால் அது வந்து என்ன ஆகும், பிதுங்கி கொண்டு வேறு வேறு துன்பங்களை உருவாக்கும். ஆனால் அதனையே ஆராய்ந்தால் பிறந்த இடத்திலேயே அது ஒடுங்கும். இதுதான் சுவாமிஜி நமக்கு கொடுத்துருக்க டெக்னிக். இதை நம்ம வாழ்வில் பயன்படுத்தி வெற்றி கொள்ள வேண்டும். ஆசை நிறைமனமானால் மற்ற எல்லா நலன்களையும் பெறுவது வந்து எளிதாக சாத்தியமாகும். பின்னர் வாழ்வின் இலட்சியமே நிறைவேறிய ஒரு உணர்வு நமக்கு உண்டாகும்.
ஆசை அதிகமானால் என்ன ஆகுது? பேராசையாக அது உருவெடுக்கிறது. அதன் விளைவு என்னாகும்? ஆறு தீய குணங்கள்: பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, பஞ்சம். அதாவது ஆசை வந்து புண்ணு போல் அப்படின்னா பேராசை வந்து அது பரவி அப்படியே வந்து ஒரு வியாதியாக மாறிடும். ஆசை வந்து அதை வந்து லேசாக புண்ணு வந்துருந்தா அதை ஒரு மருந்து போட்டு டக்குன்னு ஆற வச்சிடணும். அதை அப்படியே கண்டுக்காமல் விட்டோன்னா அதே பேராசையாக மாறிடுச்சுன்னா திருப்பி அதை வந்து நம்ம இது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் அப்படி சொல்கிறேன். அது பேராசையாக உரு உருவெடுத்துரும் பிறகு அதன் விளைவு ஆறு தீயங்குல தீய குணங்களாக மாறிடுது. அந்த ஆசை, அந்த பேராசை தடைபடும் போது நமக்கு என்ன வரும்? சினம் வரும் இல்லையா? அந்த அதை யாராவது தடுத்தாங்கன்னா நம்ம அவங்க மேலே கோவப்படுவோம். நாம் ஆசைப்பட்ட பொருளோ அல்லது நபரோ நமக்கே தான் சொந்தம் அப்படிங்கிற அந்த அளவில் அது கடும் பற்று அந்த முறையில் அது வந்து அப்படி போயிடும். அதுவே பிற பாலை நாடி எழுந்தால் மோகம், அதுவும் சிக்கலில் தான் நம்மளை கொண்டு மாட்டி விடும். ஆசையானது பொருள், புகழ், செல்வாக்கு இவற்றின் மீது அழுந்தி அதை கொண்டு மக்களை உயர்வாக அல்லது தாழ்வாக கருதும் போது எழுவது மதம் இல்லையா? உயர்வு தாழ்வு மனப்பான்மை இங்கே வந்துடும். நீ பெரியவன், நான் சின்னவன், அந்த மாதிரி அந்த மாதிரி வந்தாலும் அதுவும் பிரச்சனைக்குரியது தான். சினத்தை முடிக்க வலுவையும் வாய்ப்பையும் நாடி நிற்கும் ஆசைதான் வஞ்சம். அதாவது ஒருத்தங்க மேலே நம்மளுக்கு கோவம் வருது, ஆனால் அவங்கக்கிட்ட காட்ட முடியல, அதுக்கு டை சரியான டைம் பார்த்துட்டு காத்துட்ருக்குறோம். அந்த மாதிரி அந்த மா அதை எதிர்பார்த்து அந்த ஆசையில் இருக்கிறோம், எப்படா அவங்கள பழி தீர்க்கலான்னு. அது வந்து வஞ்சம் என்று உருவாகி நிறைய பெரு நஷ்டத்தை நமக்கு உடலுக்கும் கொடுக்கும். இதனால் வந்து நம்ம உடலும் பாதிக்கும், மற்றவங்களுடைய மனதும் பாதிக்கும், நம்மளுடைய மனதும் பாதிக்கும், பிறருடைய நட்பு நலனையும் அது கெடுத்துக்கிடும். ஸோ எல்லா விதத்துலையும் இது வந்து நமக்கு பேராசை வந்து துன்பத்தை தான் கொடுக்குது. இப்படிப்பட்ட துன்பத்தை மட்டுமே தரும் பேராசை நமக்கு தேவைதானா என்று நாம் சிந்தித்து இந்த பயிற்சி முறையிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் இப்படி நமது மனதில் எழும் ஆசைகளை நமது ஐந்து புலன்கள் மூலம் உயிரின் ஆற்றலை, அதாவது உயிரின் ஆற்றலை அழிவதே வந்து இன்பம் என்ற மயக்கத்தில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். இப்போ நம்ம ஒரு ஜாங்கிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜாங்கிரி நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த ஜாங்கிரியில் எப்போவுமே வெளியிலேருந்து தான் இன்பம் கிடைக்குது, அந்த ஜாங்கிரியில் தான் இன்பம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் மனவளக்கலைக்கு வந்தப்புறம் தான் எங் எனக்கே தெரியுது, அதாவது நம்மளுடைய உயிராற்றலை செலவழித்து தான் நம்ம அந்த ஜாங்கிரியை சாப்பிட்றோம், அப்போ தான் நம்மளுக்கு அது இன்ப உணர்வை கொடுக்குதுங்கிறது தெரியுது. இப்போது இதே இந்த ஜாங்கிரியில் தான் இன்பம் இருக்குன்னா அது அஞ்சு சாப்பிட்டாலும் நமக்கு திகட்டாமல் இருக்கணும் இல்லையா? அதில் தான் இன்பம் இருக்குன்னா. ஆனால் திகட்டிடுது. ஏன்? நம்மக்கிட்ட உயிராற்றல் கரைஞ்சி போயிடுது. மைன ஒரு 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 ஜாங்கிரி சாப்பிட்றப்ப பத்து யூனிட் போயிடுது, அப்படியே இருபது யூனிட் போயிடுது, ஐம்பது யூனிட்டு, நூறு யூனிட்டில் ஐம்பது போயிடுச்சுன்னா அவ்வளோதான், நம்மளுக்கு அது மேலே விருப்பம் கம்மியாயிடும் இல்லையா? அதே மாதிரி உயிராற்றலே இல்லாத இப்போ காய்ச்சல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு உடல் நல்லா பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு ஸ்வீட்டை கொடுத்தீங்கன்னா அவங்களால அதை ருசிக்க முடியுமா? முடியாது. அதனால் புலன்கள் வழியே வந்து நம்ம நம்மளை உயிராற்றலை செலவு பண்ணி தான் நம்ம அந்த இன்பத்தை அடையிறோங்கிற அந்த மயக்கத்திலேருந்து விடுபடணும். சிந்தனையில் உயரும் பட்சம்தான் நமக்கு ஒரு தெளிவு பிறக்கும். இந்த ஒவ்வொரு புலன் மயக்கத்திலும் ஆசை வயப்பட்டு இரண்டு அறிவு ஜீவன்லேருந்து ஐந்து அறிவு ஜீவன்கள் வந்து எப்படி மாட்டிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தோல் என்ற தொடு உணர்வில் ஆசைப்பட்டு யானை என்ன பண்ணுது, மனுஷங்கிட்ட மாட்டிக்குது. எப்படின்னா, ஒரு ஆண் யானையை பிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய குழி தோண்டி அதில் வந்து பசுமையான புல்கள், இலை தலைகளெல்லாம் போட்டுருவாங்க. அந்த குழிக்கு அந்த பக்கம் ஒரு பெண் யானையை நிப்பாட்டி வச்சுருவாங்க. ஸோ இந்த பெண் யானை ஆண் யானை என்ன பண்ணும், இந்த பெண் யானையை பார்த்த உடனே அதோடு தன்னை இணைத்து கொள்ள வேண்டுங்கிற ஆர்வத்தில் ஓடி வரும். ஓடி வரப்ப அந்த குழிக்குள்ளே விழுந்து மனுஷங்கிட்ட மாட்டிக்கிறோம். அது வந்து தோல் எனும் தொடு உணர்வில் அது அந்த ஆசை அந்த ஆசையில் அது மனுஷங்கிட்ட மாட்டிக்குது. அப்புறம் மீன்கள் பார்த்திங்கன்னா நிறைய புழுக்கள் ஆற்றுல இருந்தால் கூட மனுஷன் அந்த ஒரு புழுவை வச்சு தூண்டில் போட்டு எடுக்கிறப்ப அதை போய் பிடிக்கிற ஆசையில் அந்த நாக்கு இது சுவைக்கு இதாகி அந்த மீன் மாட்டிக்குது. அதே மாதிரி வண்டு பார்த்திங்கன்னா பூவில் மாட்டிக்கொள்ளும், அந்த வாசனையில் அப்படியே மயங்கி பூவில் மாட்டிக்குது. அப்புறம் கண்கள் மூலம் வந்து விட்டில் பூச்சி ஈசல்லாம் வந்து லைட் வெளிச்சத்துக்கு அப்படியே அந்த அட்ராக்ஷனில் போய் அதில் மோதி அது தன் தங்களை மாற்றிக் கொள்கிறது. அதே மாதிரி சாதக பறவைன்னு ஒன்று, அது வந்து சவுண்டுக்கெல்லாம் ரொம்ப அட்ராக்ட் ஆகும். அது அந்த இசைக்கு ரொம்ப அதுக்கு அது ரொம்ப இஷ்டம். அதனால் அதை பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய நெருப்பு குழி தோண்டி அதில் நெருப்பு போட்டு நிறைய வாத்தியங்களை வாசிப்பாங்க. அப்போ வந்து அது என்ன ஆகும்னா, அது அந்த இசைக்கு மயங்கி கீழே வந்து அப்படியே அந்த இதில் விழுந்துடும், அந்த நெருப்பில் விழுந்துடும். அதை இவங்க வந்து உணவாக பயன்படுத்துவாங்க. இதே மாதிரி இந்த உயிரினங்கள் வந்து ஏதோ ஒரு புலனில் அவங்க வந்து ஆசைப்பட்டு உள்ளே விழுந்துறாங்க. ஆனால் ஆறறிவு படைத்த மனிதன் வந்து இந்த ஐந்து புலன்கள் மூலமாகவும் பேராசையில் சிக்கி உடல் நலம் மனவளம் குன்றி தவிக்கிறான் இல்லையா? அதற்கு தீர்வு தான் நமது ஆசையின் இயல்பறிந்து அதனை நலமே விளைவிக்கத்தக்க வகையில் பயன்படுத்தி அதை ஒழுங்குபடுத்தி விட்டால் அதுவே ஞானமாகவும் மலரும் என்பதை உணர்த்துவதுதான் நமது மனவளக்கலை பயிற்சி முறைகள். இதில் பயிற்சியில் முக்கிய அம்சம் வந்து தற்சோதனை. தற்சோதனையில் முக்கிய அங்கமாக வகிப்பது நமது ஆசை சீரமைப்பு. இந்த ஆசையை சீரமைப்போம், பேராசையின் விளைவால் பெரும் நஷ்டத்தையும் தவிர்ப்போம், வாழ்வில் வெற்றி மகிழ்ச்சி பெறுவோம் என்று கூறி எனது குரு சிந்தனையை நிறைவு செய்கின்றேன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.